என் அப்பன் முருகன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு ஒரு அருமையான பரிகாரம். என்ன பரிகாரம்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நான் போடுற பரிகாரம் இது. அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, வேலை இல்லை, என்னோட பையனுக்கு வேலை இல்லை, உடனடியா ஏதாச்சும் ஒரு வேலை வேணும், அதற்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்கும் நான் இப்பயே சொல்லிடுறேன், உங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, அதுக்கான எளிய பரிகாரம் நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். சரிங்களா? நம்ம சேனல்ல வீட்டுல இருக்க எளிய எளிய பொருட்கள் வச்சு பணம் செலவு பண்ணாம எப்படி எளிய பரிகாரங்கள் செஞ்சு நமக்கான தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறது அப்படின்ற வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை பத்தின அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும், அடுத்த நோட்டிபிகேஷன் வரணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வீடியோவை வந்து ஃபுல்லா பாருங்க, அப்பதான் பரிகாரங்கள் என்ன அப்படின்னு புரியும். நான் முதல்ல பரிகாரம் சொல்லிட்டனாலும் கடைசியில அது எப்படிலாம் பண்ணணும், எந்த கிழமையில சொல்லணும், எந்த நாள்ல அதை செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து ஃபுல்லா வீடியோ பாத்தீங்கன்னா தான் புரியும். சரிங்களா? சரி, நாம இன்னைக்கான பரிகார வீடியோக்குள்ள போயிடலாம். சரிங்களா? வேலை, உடனடியாக ஒரு வேலை கிடைக்கணும். அது அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, நமக்குன்னு இப்போதைக்கு அவசரத்துக்கு ஒரு வேலை தேவை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அவங்க வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சா ரொம்ப விரைவா உடனே குயிக்கா வந்து ஒரு கால் வரும், இந்த மாதிரி இங்க ஒரு ஜாப் ஆஃபர் இருக்கு, நீங்க சேர்ந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி உங்களோட குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப் வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கும். சரிங்களா? நம்பிக்கையோட செய்க பரிகாரத்தை, நிச்சயமா ஜாப் கிடைக்கும். இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு 4 பரிகாரங்கள் சொல்றேன். அந்த 4 பரிகாரங்களுமே உடனடியா வேலை கிடைக்கிறதுக்கு செய்ய வேண்டியதுதான். சரிங்களா? முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உடனடியா உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும், இல்ல உங்க பையனுக்கு வேலை கிடைக்கணும், இல்ல உங்க வீட்டுல இருக்க யாருக்காச்சும் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, சரிங்களா, சனிக்கிழமை நாள்ல விநாயகருக்கு வந்து 9, சரிங்களா, 7ல இருந்து 9 அகல் விளக்குகள், சரிங்களா, 7ல இருந்து 9 அகல் விளக்குகள் வந்து எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேத்துங்க. சரிங்களா? இந்த பரிகாரம் எல்லாமே வந்து கோயிலுக்கு போய் செய்யற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? கோயில்ல வந்து ஃபுல்லா எல்லாம் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறதுனால உடனடியா நமக்கு வந்து பூர்த்தி ஆகணும் நம்ம வேண்டுதல் அப்படின்னா கண்டிப்பா கோயிலுக்கு போய் செய்யறதா ரொம்ப நல்லது. சரிங்களா? விநாயகருக்கு சனிக்கிழமையில, அதுவும் டைமிங் இருக்கு. சரிங்களா? யமகண்ட வேலையில. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு சனிக்கிழமைக்கும் யமகண்ட டைமிங் வந்து மாறும். ஸோ நீங்க எந்த சனிக்கிழமையில போறீங்களோ அப்போ என்ன யமகண்ட டைமிங் அப்படிங்கிறது நீங்க சின்ன கேலண்டர்ல பாத்தீங்கன்னா யமகண்டம் அது வந்து கொடுத்துருப்பாங்க, குளிகை டைம் என்ன அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைமிங் பார்த்துக்கோங்க. சரிங்களா? முன்னாடியே அந்த டைமிங் பார்த்து வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க கோயிலுக்கு வந்து கிளம்பி போயிடுங்க. ரொம்ப தூரமெல்லாம் போகல, பக்கத்துல இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போனா போதுமானது. சரிங்களா?
பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு 7ல இருந்து 9 அகல் விளக்குகள், சரிங்களா, நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேத்துங்க. விளக்கேத்திட்டு பிள்ளையாரை சுத்தி வந்துட்டு தோப்பு காரணம் போடுங்க. சரிங்களா? இந்த பரிகாரம் எப்ப செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா யமகண்ட டைம்ல பண்ணுங்க. இல்ல நீங்க வந்து பிள்ளையாரை நான் வந்து கும்பிட மாட்டேன், நான் வந்து ஆஞ்சநேயர் பக்தர் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆஞ்சநேயர், சரிங்களா, ஆஞ்சநேயருக்கும் அதே மாதிரி போயிட்டு சனிக்கிழமை நாள்ல அதே மாதிரி விளக்கு போட்டு ஆஞ்சநேயர் வழிபட்டுட்டு வாங்க. சரிங்களா? எவ்ரி சனிக்கிழமை வந்து நீங்க இதே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. சரிங்களா? வேலை கிடைக்கிறவர்களும் இதுக்கு வந்து யமகண்ட டைமிங்லாம் தேவை. சரிங்களா? சனிக்கிழமை நாள்ல அதிகாலையில, சரிங்களா, எந்திரிச்சு ஒரு 8 மணிக்குள்ள கோயிலுக்கு போயிடுங்க. சரிங்களா? அந்த மாதிரி டைமிங்ல நீங்க 8 மணிக்குள்ள, சரிங்களா, 8 மணிக்குள்ள நீங்க போயிட்டு ஆஞ்சநேயரை வந்து வழிபடுங்க. சரிங்களா? ஒரு துளசி மாலையோ இல்ல வெற்றிலை மாலையோ உங்களால முடிஞ்சா வாங்கி போட்டு வணங்கிட்டு வாங்க. சனிக்கிழமை நாள்ல இதை செய்யுங்க. இல்ல நீங்க ஆஞ்சநேயர் பக்தரும் இல்ல விநாயகரோட பக்தரும் இல்ல, நான் முருகர் பக்தர், என்னோட அப்பன் முருகனை வந்து நீங்க வழிபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா முருகர் கோயிலுக்கு போங்க. சரிங்களா? முருகர் கோயிலுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி வெள்ளிக்கிழமை, சரிங்களா, செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி வெள்ளிக்கிழமை நாள்ல போயிட்டு அழகா முருகருக்கு வந்து விளக்கேற்றிட்டு அதே பரிகாரம் தான் 7ல இருந்து 9 அகல் விளக்குகள் எடுத்துக்கிறீங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பற்ற வச்சுட்டு நீங்க உங்களுக்கு என்ன உடனே வேலை வேணும் அப்படின்றத அவர் காதுல நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா நல்ல வேலை, அது உங்களுக்கு பிடித்தமான வேலை வந்து கண்டிப்பா கிடைக்கும். நானும் என்னோட அப்பா கிட்ட வந்து உங்களுக்காக சிபாரிசு பண்றேன். சரிங்களா? அடுத்த இல்ல நான் இந்த மாதிரி எந்த சாமியும் கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கும் ஒரு பரிகாரம் வச்சிருக்கேன். சரிங்களா? நீங்க என்ன பண்ணணும்னா காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு குளிங்க. சரிங்களா? காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு கரெக்டா 6 மணிக்கு, கரெக்டா 6 மணிக்கு சூரியன் உதயம் ஆகுது இல்லையா, அப்போ வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு சூரியனை வந்து கும்பிடுங்க. சூரியன் அப்படிங்கிறது நவ கிரகங்களோட தோஷங்களை நீக்கக்கூடியது. சரிங்களா? அதனால டெய்லியும் வேலை கிடைக்கிறவரும் டெய்லியும் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு, என்னடா வேலையே இல்லை எப்படி காலையில எந்திரிச்சு குளிக்கிறதுன்னு கேட்காதீங்க. வேலை கிடைக்கணும்னா எந்திரிச்சு குளிங்க. சரிங்களா? மனசோட கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஸோ காலையில எந்திரிச்சு சூரியனை 5 மணிக்கு குளிச்சுட்டு 6 மணிக்குள்ளேயாச்சும் குளிச்சுட்டு 6 மணிக்கு கரெக்டா போயிட்டு சூரியன் கிழக்குல இருந்து உதிக்குது இல்லைங்களா, அந்த டைம்ல போயிட்டு சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணி உங்களுக்கு வேலை வேணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க, மனசார வேண்டிக்கோங்க, நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. அப்ப நவ கிரகங்கள் ஏதாச்சும் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தோஷங்கள்லாம் விலகிட்டு உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலை வந்து கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? நீங்க ஒரு பரிகாரம் தான் கேட்டிருந்தீங்க, நான் வந்து 4 பரிகாரம் சொல்லிட்டேன். உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வத்துக்கு விளக்கேற்றி பூஜை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சூரியனை வந்து காலையில எந்திரிச்சு கொஞ்சம் வணங்க சொல்லுங்க. அது நீங்களா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நாள் பண்ணிட்டு நீங்க அப்படியே விட்டுறதுல பலன் வந்து கிடைக்காது. வேலை கிடைக்கிறவர்களும் செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பா பலன்கள் வந்து ரொம்ப விரைவில் இருக்கும். சரிங்களா?
இப்போ இருக்க நவீன காலத்துல எதுவுமே வீட்லயே உட்காந்துருந்தா சாத்தியம் கிடையாது, சரிங்களா? பரிகாரத்தை ஒரு பக்கம் செஞ்சுட்டு மனசார வேண்டிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு நீங்க உங்க வேலை கிடைக்கிறதுக்கான என்ன தேவையோ அதையும் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்க காரிய தடைகள், உங்களுக்கு இருக்க தோஷங்கள், இது எல்லாத்தையும் தான் விலக்கி கொடுக்கும், சரிங்களா? முயற்சி அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு, சரிங்களா? இது எல்லாமே ஒரு 90% ஒர்க் ஆனா கூட அந்த 10% உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் முயற்சி செய்யணும், சரிங்களா? முயற்சி செய்து இப்ப காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டாதான் எல்லாமே நடக்கும். அதுல உங்களோட முயற்சியும் இருக்குல்ல. அதே போலதான் ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் அதுலயும் ஒரு இன்டர்வியூ கூப்பிடுறாங்கன்னா அந்த இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு போகணும்ல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அந்த வேலையை நோக்கி நீங்க போங்க, சரிங்களா? அப்பதான் ரொம்ப சீக்கிரமா வேலை வந்து கிடைக்கும். கண்டிப்பா முருகன் அருளால உங்களுக்கு சீக்கிரமா வேலை கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பா கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும், சரிங்களா? ஒவ்வொரு மனிதனுக்குமே வந்து இந்த தசாபுத்திகள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். கிரக நிலைகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த சோம்பல், சோம்பேறித்தனம் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அதுல இருந்து உங்களால நீங்களே வந்து ஓவர் கம் பண்ணி வந்துடலாம், சரிங்களா? அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. அதெல்லாம் பெரிய இடையூறுலாம் கிடையாது, சரிங்களா? நீங்க உங்களோட முயற்சியில தான் எல்லாமே இருக்கு. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும், வேலை நிச்சயம் கிடைக்கும், சரிங்களா? இன்னைக்கு சொன்ன பரிகாரங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள். ரொம்ப நியர்பைல இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த இஷ்ட கடவுளுக்கு போயிட்டு விளக்கேத்திட்டு வாங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். இது போல எளிமையான பரிகாரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல வந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு மேடம், நீங்க இதுக்கான பரிகாரங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பாருங்க, இதுவே வந்து ஒரு மேடம் கேட்டிருந்தாங்க, அதுக்கான வீடியோ தான். ஸோ நீங்களும் கேட்டீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய பரிகாரங்கள், ஈஸியா ஒர்க் அவுட் ஆகக்கூடிய எளிமையான பரிகாரங்களை நான் வந்து அப்டேட் பண்றேன், சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. வேலை இல்லாத இருக்கவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒரு புண்ணியமா போகும், சரிங்களா? நான் வந்து இதே போல ஒரு அருமையான எளிய பரிகாரத்தோட நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.